தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றோடு முடிய உள்ள நிலையில் நேற்று பல வேட்பாளர்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சென்று வேட்புமனு தாக்கல் செய்தனர்.
விருதுநகர் தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை தொடர்ந்து அக்கட்சியின் திருவள்ளூர் தொகுதி வேட்பாளரும் தமிழ் படிக்க தெரியாமல் திணறியது தேர்தல் களத்தில் பேசுபொருளாகியுள்ளது. உறுதிமொழியை வாசிக்குமாறு வேட்பாளர் ஜெகதீஷ் சுந்தர் அறிவுறுத்தப்பட்ட போது படிக்க தெரியாமல் அவருக்கு உயர்த்து கொட்டியது. இதையடுத்து தேர்தல் நடத்தும் அலுவலர் படித்ததை கேட்டு அவர் உறுதிமொழியை கூறினார்.
மக்கள் சபையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு
இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
சட்ட விதிகளுக்கிணங்க
சட்ட விதிகளுக்கு நாங்கள்
நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால்
நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பினால்
உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும்
உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின்
இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையும்.
முழு முதல் ஆட்சியும்.
நீலகிரி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெயக்குமார் தொண்டர்களுடன் இணைந்து குத்தாட்டமாடி காய்கறி மாலை அணிந்து கொண்டு சென்று வேட்பு மனு தாக்கல் செய்தார். ஆரணியில் அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கட்சி வேட்பாளர் மணவாளன் தனது வேட்பு மனுவுடன் வைப்பு தொகையாக 10 ரூபாய் நாணயங்களை மொத்தமாக வழங்கினார்.
அடித்தட்டு மக்களினுடைய குரலாக 10 ரூபா காயின் வந்து இங்கே செல்லாதுன்னு சொல்கிறதுனால அது மூலிமா நான் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக நாணய புரட்சின்னு ஒன்று பண்ணி நான் நாணயத்தில் தான் நான் பண்ணியிருக்கேன் 10 ரூபா காயினால்.
ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி சுயேட்சை வேட்பாளர் பழனியப்பன் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தனது தலையில் பொம்மை விமானத்தை வைத்துக் கொண்டு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த அவர் வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். ஆரணியில் முருகன் சிவன் வேடம் அணிந்த தொண்டர்களுடன் ஊர்வலமாக வந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் பாக்யலட்சுமி வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். இதேபோல வேட்புமனு தாக்கல் செய்ய சென்ற சிவகங்கை நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் எழிலரசியுடன் அக்கட்சி தொண்டர்கள் வீரமங்கை வேலுநாச்சியார், மருதுபாண்டியர்கள் வேடமணிந்து சென்றனர். இதேபோல நாமக்கல் தொகுதியில் ராமசாமி என்ற சுயேட்சை வேட்பாளர் வேட்புமனு தாக்கலின் போது கவன ஈர்ப்புக்காக 5 ரூபாய் நாணயங்களை வைப்பு தொகையாக செலுத்தினார். கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கம் சார்பில் நெல்லை தொகுதியில் போட்டியிடும் அதிசய பாண்டியன் என்பவர் மாட்டு வண்டியில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். கருப்பு சட்டை அணிந்து கழுத்தில் நெல்மணியை மாலையாக அணிந்து கொண்டு அவர் வந்தார்.
நாம் தமிழர் கட்சியில் தஞ்சாவூரில் ஹுமாயூன் கபீரும் மதுரையில் சத்யாதேவியும் உடல்நலக்குறைவுடன் சிரமப்பட்டு நேரில் சென்று வேட்புமனு தாக்கல் செய்தனர். சிதம்பரம் தொகுதி பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாம் வெற்றி பெற்றால் தொகுதி வாக்காளர்களை அயோத்தி ராமர் கோவிலுக்கு அழைத்துச் செல்வேன் என வித்தியாசமான வாக்குறுதியை அளித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.